பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 16 மற்றும் 17. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரின் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த அதிகாலையிலே எங்களுக்கு புதிய ஆற்றலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. புதியதொரு வார்த்தையை கொடுத்து இந்த புதிய நாளிலே உற்சாகத்தோடு வாழ எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. வான தூதர்களோடு இணைந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. இறை வாக்கினர்களோடு சேர்ந்து உம்மை துதித்து உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. நீதி தலைவர்களோடு இணைந்து ஆண்டவரே நீதி உள்ளவராய் இருக்கக்கூடிய உம்மை வணங்குகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை தேடி வந்து எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து மாற்ற உற்சாகத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்கின்ற அருமையான அந்த வார்த்தையை கொடுத்து உமது அன்பின் இலக்கணத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ கல்வாரி சிலுவையை உற்று பார்க்கும் பொழுது நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டதையும், நீர் எங்களுக்காக சிலுவையை சுமந்து வேதனைகள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டதையும் பார்க்கும் பொழுது உண்மையான உமது அன்பு வெளிப்படுகிறது அப்பா. எங்களுக்காக யாரும் இந்த உலகத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டது கிடையாது ஆண்டவரே. தாய் தந்தையரை கொடுத்திருக்கின்றீர். அவர்கள் ஒரு காலகட்டம் வரை கடின உழைப்போடு தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி எங்களை வளர்த்து எடுத்திருக்கிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு கடந்து சென்று விடுவார்கள். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். இவ்வுலகம் முடிவு வரும் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவரே, நீர் எங்களோடு இன்றும் நற்கருணையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் தவறு செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உம்மை புறக்கணித்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்மை பற்றி அறிந்து உம்மை விட்டு வழி விலகி சென்று விசுவாச குறைவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கஷ்டப்படக்கூடிய நேரத்திலே உம்மை அவதூறாக பேசியிருக்கிறார்களோ, கடன் பிரச்சனைகளிலும் வேதனையிலும் இருக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே உம்மை பற்றி தவறாக பேசியிருந்திருக்கலாம். இதோ எல்லா பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வைத்து மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உருக்கமாக கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக. வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகள் உண்டு. அவர்களும் பாவம் செய்யலாம் ஆண்டவரே. அவர்களுடைய பாவ கறைகள் முழுவதையும் அது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி நீர் கூட இருந்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்களுக்கு நீரே ஆதரவாய் இருக்கின்றீர். நீரே அவர்களை பலப்படுத்தும் ஒரு கருவியாய் இருக்கின்றீர். நீரே அவர்களை ஒவ்வொரு நாளும் தேற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். யார் எல்லாம் இந்த நாளிலே கவலையோடு இருக்கிறார்களோ, கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்து இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்து குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கேட்டு, என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? என் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர மாட்டாரா? என் கணவனோடு பேச மாட்டாரா? என் மனைவியோடு பேசி ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க மாட்டாரா என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய, ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணீரையும் துடைப்பீராக. மன கவலை எடுத்து மாற்றிடுவீராக. குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றிடுவீராக. பலப்படுத்தும் ஆவியினால் அவர்களை இந்த நாளிலே பலப்படுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் 2வது அதிகாரம் 26வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்கின்ற வார்த்தையின்படி நிந்தை அவமானத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திப்பீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவமானங்களை எடுத்து மாற்றிடுவீராக. ஒருவேளை தன்னுடைய கணவரால் அவமானம் வந்திருக்கலாம், ஒருவேளை மனைவியால் அவமானம் வந்திருக்கலாம், நிந்தைகள் வந்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய அவமானங்களையும் நிந்தைகளையும் எடுத்து மாற்றி ஒவ்வொருவரையும் உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷாராபா துராலாமா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பார்கள். இதோ என்னுடைய பெயரினால் நீர் கேட்கும் பொழுதும் கண்டிப்பாக நான் உனக்கு தருவேன் என்று இந்த நாளில் எங்களோடு பேசியிருக்கின்றீரே. உமது பெயரினால் உமது நாமத்தினால் இந்த நாளில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவையோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் உண்டு, இளம் தம்பதிகள் உண்டு, அநேக எண்ணங்களோடும் கவலை கனவுகளோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் அவர்களோடு பேசுவீராக, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்திடுவீராக, கனவுகளை நிஜமாய் மாற்றிடுவீராக. வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலையை கொடுப்பீராக. வேலைக்காக வெளிநாட்டுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் சந்தித்து ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது வார்த்தைகளை வாசிக்கவும் உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கவும் என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே உண்மையான தெய்வம், நீர் மட்டுமே உயிருள்ள தெய்வம். நீர் மரித்தீர், ஆனாலும் மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுந்து இதோ மனிதர்கள் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீரே. பிள்ளைகளுடைய அழுகுரலை கேட்பீராக, கண்ணீரை கண்டு இதோ ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடைபெறுவனவாக, அதிசயங்கள் நடைபெறுவனவாக. பிள்ளைகளை நீர் பலப்படுத்தி இந்த நாளிலே அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் தகப்பனே தன்னுடைய நோய்க்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய உடலில் உள்ள நோயை எல்லாம் எடுத்து மாற்றிடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே நோயிலிருந்து விடுதலை பெற்று என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவும், ஆண்டவரே நோய் நொடிகள் அனைத்தையும் என் ஆண்டவர் அப்புறப்படுத்தி விட்டார் என்கின்ற ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.